போட்டு மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சிம்பிளி ரெடி. அக்கா சிவப்பு கலர் ஊசி தான் சத்து ஊசி. அப்படியா? ஓகே ஓகே, போட்டு தான் விட்டாங்க. ஆமாம், உங்ககிட்ட தான் கேட்க சொல்லிச்சு இந்த ஆள். பாஸ்போர்ட் எடுக்கிறது அவ்வளோ கஷ்டமான விஷயமா? ஏன் சுரேஷ் அக்கா எனக்கு கொடுங்க. ஏ சிம்பிளியா? ஃபோனில் எப்படி கொடுக்க முடியும்? மோகன் ஹாய். பாஸ்போர்ட் அவ்வளோ கஷ்டமா எடுக்கிறதுக்கு? அக்கா நான் இன்னைக்கு லீவு. அப்படியா? Okay okay super. கூட கருப்பு எள்ளு கொஞ்சம் வறுத்து போட்டு தான் நல்லா இருந்திருக்கும். ஆனால் எனக்கு அது தோணலை. அக்கா நீங்கள் ஒன்று சொல்லலையா டாக்டர்கிட்ட? அக்கா நீங்கள் ஒன்று போதும்னு சொல்லலையா டாக்டர்கிட்ட? ஊசியா? இல்லையா, அவங்க தான் எப்பயுமே ரெண்டு ஊசி தான் போடுவாங்க. வணக்கம். எப்பவுமே அந்த வெள்ளை கலர் ஊசி சிவப்பு கலர் ஊசி ரெண்டும் தான் போடுவாங்க. அது வேறக்கா. அப்படியா? தெரியல எனக்கு என்ன ஊசி போட்டலாங்களான்னு தெரியாது. ஒன்று சிவப்பு கலரில் இருந்துச்சு, ஒன்று வெள்ளை கலரில் இருந்துச்சு, அவ்வளோதான். நீங்கள் இன்னும் வாங்கலையா? நான் எங்கே இன்னும் கடைக்கே போகல. அங்கேருந்து பஸ்ஸு ஊசி போட்டு பஸ் ஏறினா Tiruvannamalai bus stand, Tiruvannamalai bus ஸ்டாண்ட்லேருந்து நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட், நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வீட்டுக்கு, அப்படி இப்படியே வந்தாச்சு. எதுவும் வாங்குறதும் இல்லை. மேக்ஸிமம் என்ன எதுவும் வாங்கிறதுக்கு அங்கே இருக்கும்போது அம்மாவும் விடாது, இங்கே இருக்கும்போது இந்த ஆளும் எனக்கு விடாது. அதுவே வரும்போது ஆனமுட்டை ஆறாவது எல்லாம் வாங்கிட்டே வந்துடும். அக்கா நீங்கள் யாருமே இல்லையா? எங்கே யாருமே இல்லையா?
லைக் போடாதவங்க லைக்காக போடப்பா. லைக்கே போடுறதில்ல, கமெண்ட்டும் போடுறதில்ல. உம்மனா கோட்டை மாதிரி மேலே இருந்துக்கிட்டே வேடிக்கை பார்க்கறது. அங்கே யாருமே இல்லையா? உங்கள் அண்ணன் இப்போ தான் வேலைக்கு போயிக்குது. அத்தை கொஞ்ச நேரத்தில் வரும்.